ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான குட்டி ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கதிர் வந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. பண்ண வீடுலேருந்து எல்லா இடமும் தேடி பார்த்துட்றாங்க. எங்கே தேடியுமே கார்த்தியை காணும். புவனேஸ்வரி பசுபதி எல்லாம் திட்டம் போட்டு கார்த்தியை ஒரு இடத்துல மறைச்சி வச்சிடுறாங்க. ஸோ கண்டிப்பாக என்ன நடந்திருக்கும்னா, நம்ம மகாலிங்கம் வந்து கூட்டு சேர்ந்துருக்காங்க இல்லையா, இதனால என்னோட வீட்டிலே மறைச்சி வச்சிருங்க, கண்டிப்பாக யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னுட்டு இந்த கார்த்தியை வந்து லிங்கம் வீட்டில் வந்து அநேகமாக மறைச்சி வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி பசுபதியும் அவங்க வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம குருபர அதிகாரி நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. மேடம், நாங்கள் சில பல உண்மைகள் கேள்விப்பட்டோம். மாயா வந்து உங்க பையன் கார்த்திக் உயிரோட இருக்கிறத பார்த்துருக்காங்க. அவன் வாழ வார வழியில இப்படி வண்டியிலேருந்து கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான். அது வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியும். அப்படின்னா நீங்க குடும்பமா சேர்ந்து திட்டம் போட்டு தான் கார்த்தியை மறைச்சிருக்கீங்க அப்படித்தானே என்னும்போது, சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? அந்த மாயா வந்து அவ பெரியம்மாவை காப்பாத்துறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவா, இந்த ஒரு பொய்யை மட்டும் சொல்ல மாட்டாளா என்ன? அவ பேச்சை கேட்டுட்டு வந்து எங்களை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்களே கார்த்தி போன துக்கத்துல ரொம்ப கஷ்டத்துல இருந்துட்டு இருக்கோம். மேன்மேலும் ஏன் சார் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு போதும் போதும் மேடம், நடிக்காதீங்க. மாயா சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு உங்க மேல ஒரு டவுட் இருந்துச்சே இருந்துட்டு இருந்த ஏன்னு சொன்னா அன்னைக்கு பண்ண வீட்டுல இருந்து சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, ஆனா உங்க கையில கொஞ்சம் கூட சாப்பாடே இல்லை. அதுக்கப்புறமா விக்கல் சவுண்ட் கேட்டுச்சு. இவர் தான் தனக்கு விக்கல் வந்த மாதிரி நடிச்சாரு, அதுவும் எனக்கு தெரியும். அப்பவே எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ உடனடியா வந்து கார்த்தி உடலை அடக்கம் பண்ணீங்களோ அப்போவே முழு சந்தேகம் வந்துருச்சு, இதுல ஏதோ ஒரு டிராமா இருக்குன்னு. ஆனா இப்போ மாயா வந்து கார்த்திக்கு பார்த்தேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்க மூணு பேரும் திட்டம் போட்டு தானே இப்படி நாடகம் நடத்திருக்கீங்க. அதனால ஒழுங்கா கார்த்தி எங்க இருக்கான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கம்மியா இருக்கும். இல்ல நானா கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நிரந்தரமா நீங்க யாருமே வெளியில வராதபடி பண்ணிடுவான் அப்படின்னது. சார் என்ன அந்த மாயா கூட சேர்ந்துட்டு மிரட்டுறீங்களா? ஆமா, அந்த மாயா கிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க அப்படின்னு பசுபதி கேட்டதும், யோ பெரியவன்னு பாக்குறான், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நீங்களா இப்படி வாயால கேட்டா சொல்ல மாட்டீங்க. கூடிய சீக்கிரமே கார்த்தியை கண்டுபிடிச்சி உங்க எல்லாரையும் கூண்டோட தள்ளிடுறேன் பாருங்க அப்படின்னு குருபரம் மாஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மாயா கதிர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம கதிர் வீட்டுக்கு வந்ததும் தன்னா கதிரும் இங்கால மாயாவும் வந்ததும் தனா ஒரு விஷயம் தெரியுமா, அந்த கார்த்தி உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் மாயா நடந்த விஷயத்த சொல்றாங்க. அட பாவி, அப்படின்னா இது புவனேஸ்வரோட வேலையா அப்படின்னு ரமணி பாட்டி கேக்குறாங்க.
ஆமா பாட்டி, அந்த புவனேஸ்வரி, பசுபதி, ஏன் அந்த லிங்கம் இருக்கால, அவங்க மூணு பேருமே சேர்ந்து தான் இப்படி ஒரு ட்ராமா ப்ளே பண்ணியிருக்காங்க நம்ம பெரியப்பா குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக. அவன் தப்பிச்சு ஓடிட்டான். இப்போ அந்த புவனேஸ்வரி தான் ஏதோ ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கா. கூடிய சீக்கிரமே நாம கண்டுபிடிக்கிறோம், பிடிச்சிடணும், இல்லைன்னா பெரியம்மாவை வெளியில எடுக்கவே முடியாது அப்படின்னு போது ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நம்ம கதிரை வந்து அடிச்சது எல்லாத்தையுமே நினைச்சு அந்த இடத்துல ஒரு குற்ற உணர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து குருபரன் வராங்க. அப்பா, நாம எல்லாரும் நினைச்ச மாதிரி கதிர் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, ஜானகி அம்மா மேலேயும் எந்த தப்பும் இல்லைப்பா. அந்த புவனேஸ்வரி தான் உங்க குடும்பத்தை பழிவாங்க இப்படி ஒரு நாடகம் போட்டிருக்கா. கூடிய சீக்கிரமே அந்த கார்த்தியை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு போதும் எனக்கு அந்த புவனேஸ்வரி வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து செம கோவமா என்ன பண்றாங்கன்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ஏய் புவனேஸ்வரி அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. என்ன ரகுராம், உன் மாயா அங்க வந்து அவளோட நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாளா? இங்க பாரு, அவ உன் பொண்டாட்டியா இல்ல அந்த கதிரான்னு தெரியல. கண்டிப்பா அந்த கதிர் தான் எங்க புள்ளையே இல்லாம பண்ணிட்டான். இப்போ அவ இருக்கான்னு எங்களை மிரட்டிட்டு போக வந்தியா அப்படின்னு போது, ஏய் நிறுத்து போதும், இங்க பாரு, என் பொண்டாட்டி வந்து ஒரு புழு பூச்சிக்கு கூட துரோகம் பண்ண மாட்டா. அப்படிப்பட்டவள் மேல நீ இப்படி பழி சுமத்துறியா? இங்க பாரு, நீ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணி பண்ணிருக்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. ஆனா இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் என் புள்ள குருபரன் வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவான். அதுக்கப்புறமா ரகுராமோட இன்னொரு முகம் உனக்கு தெரியும்ல, அதை கண்டிப்பா நீ பாப்பா அப்படின்னு மிரட்டிட்டு ரகுராம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா நம்ம மாயா வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் பத்து லட்சம் ரெடி பண்ணணுமே அப்படின்னு இந்த விஷயத்த தனா கிட்ட சொன்னதும் தனா நேராக வந்து ரகுராம் கிட்ட, அப்பா பத்து லட்சம் ஹாட்ஸ் கோர்ட்ஸில் கட்டினா மட்டும்தான் அம்மாவை வந்து ஜாமீனில் விடுவாங்கப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து பத்து லட்சம் ரூபா ரெடி பண்ணி தனா கிட்ட கொடுக்குறாங்க. தனா வந்து மாயா கிட்ட கொடுத்ததும் மாயாவும் கதிரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக லோயர் மூலமாக வந்து பணத்தை கட்டிட்டு ஜானகியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா ஜானகியும் ரகுராமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ.